கள்ளக்கொடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. இரிட்டேட் ஆகுதா? தமிழ்நாட்டில் முக்காவாசி பேருக்கு இந்த பாட்டு கேட்டால் இரிட்டேட் ஆகும். அதை கூட புரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நாரடிச்சிட்டீங்களேடா, கடற்கரையில் நான் பாட்டில் தயிர் வடை சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தேன், இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க, இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருணாநிதி அவர்களோட நாகூர் ஹனீஃபா ஒரு பாட்டு பாடியிருப்பார். அந்த பாட்டை போட்டு விடுவாங்க. அந்த பாட்டு அந்த சவுண்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் வந்து யோசிப்பாங்க, இந்த பாட்டுனாலேயே ஒரு பத்து ஓட்டு இவங்களுக்கு கம்மியாக விழும்பா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு ஒரு பாட்டு. ஆனால் பல பேருக்கு அந்த பாட்டும் பிடிக்குது. இந்த பாட்டு பிடிக்குதுன்னா அவன் மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவன் உலகம் எப்படி இருக்கும், அவன் ஒரு கொத்தடிமையாக வாழ்கிறானா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குல்ல, இந்த உடன்பிறப்புக்கு, அதாவது ஊப்பிகளுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க இந்த பாட்டு கேட்டு தான் எழுதியிருப்பாங்க, இந்த பாட்டு கேட்டு தான் அதுக்கப்புறமா நல்ல காரியம்லாம் செய்வாங்க அப்படின்னு சில தகவல்லாம் வந்தது. இந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணிட்டு வேற மாதிரி பாடிட்டாப்புல நம்ம Saataiduraimurugan. அவர் எப்படி பாடியிருக்காரு, எதற்காக அவர் கைது செய்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் பாருங்க.
எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுருச்சு. ஐயோ சார் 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 சார், என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் மேல போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother.
இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த திருச்சியில் வந்துட்டு இவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. திருச்சியில் காலங்காத்தால கைது பண்ணியிருக்காங்க. ஏன் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்று விக்ரவாண்டி எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ அது வரைக்கும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது. அப்போ அவரை போய் அந்த நேரத்தில் அரெஸ்ட் பண்ணால், எலெக்ஷன் டைமில் பேசினதுக்கு அப்போ அரெஸ்ட் பண்ணால் அது கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்த நாள் காலையில் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐடியாவை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அந்த நபர் ஒரு அக்மார்க் திமுகவை எதிர்க்கக்கூடிய ஆளாக தான் இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு, அதாவது கோபி சுதாகர் ஒரு ப ஒரு ஒரு பரிதாபங்கள்ல சொல்லுவா அப்படி, டேய் காலையிலேருந்து ஒரு பாட்டை என் மைண்டில் ஏற்றி விட்டான்டா, நைட் டைம் அந்த பாட்டு போக மாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த மைண்டில் எல்லார் மைண்ட்லேயும் போய் இந்த ரீமிக்ஸ் பாட்டு போய் உட்கார ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பத்து பேருக்கு தெரிய வேண்டிய பாட்டு இப்போ உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிருச்சு. அதனால யார் Saataiduraimurugan அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்தானோ முதல்ல அந்த நபரை திமுக அவங்க சைட்லேருந்து தள்ளி வச்சா திமுகவுக்கு நல்லது. காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு பத்து பேருக்கு தெரிய வேண்டிய பாட்டு இப்போ கருணாநிதி புகழ், மிஸ்டர் கருணாநிதியோட புகழ் வந்து உலகமெங்கும் போய் சேர்த்துட்டாங்க, இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. சரி, இப்போ இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருச்சா, திரு சாட்டை துரைமுருகனையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? உடனே நம்ம seeman அவர்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு seeman அவர்கள் தன்னோட கட்சிக்காரங்க அரெஸ்ட் பண்ணோன்னே அதை ஒரு கோபமாக அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நானும் இந்த பாட்டை பாடுவேன், முடிஞ்சால் என் மேலே கை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சை விட்டுருக்காரு.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க? இப்போ நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பார்ப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வரை நீ உங்கள் அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பார்க்குற துரோகி. தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்கள் அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்போ வந்தது? முன்னாள் முதல்வரை பேசுகிற பேசவே கூடாதா? பேசவே கூடாதா? உங்கள் கட்சிக்காரங்க, உங்கள் வாடகை வாய்கள், நீங்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி நீங்கள் பேசுனதில் என்ன, ஐயா ஸ்டாலின் பேசுனதெல்லாம் இருக்குது, எடுத்து அனுப்பட்டா நீங்கள் பேசலாம், அது கருத்துரிமை. நாங்கள் பேசினா அது அவமதிக்கிறது. என்ன அப்படி உங்கள் அப்பா வந்து அப்படி இறை தூதர், இறை மகன் இயேசு இல்லை சொல்லுங்கள், பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்கள்.
ஆனால் இதில் சைடில் ஒரு சின்ன டவுட் என்ன அப்படின்னா, இந்த புள்ள பூச்சியெல்லாம் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, யாரை புள்ள பூச்சின்னு சொல்லியிருக்காரு, நம்ம சாட்டையை சொல்லியிருக்காரா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் அவர் தன்னோட கட்சிக்காரனை இந்த மாதிரி உள்ள தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு வந்தோடனே நானும் இந்த பாட்டை பாடுறேன், இது உண்மைதான், திரு கருணாநிதி அவர்கள் வந்து தமிழின துரோகி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியாக நின்று தன்னோட கட்சிக்காரருக்கு வேண்டி பேசியிருக்காரு. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னா, திரு துரைமுருகன் அவர்கள் இந்த பேச்செல்லாம் பேசும்போது அதுக்கப்புறமா கடைசியில் சொல்கிறாரு, இதை நான் சொல்லலைங்க, இது ஏன் வரிகள் கிடையாது, ஏ my lines நெஹி ஏ உஸ்கா லைன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இது இவரோட லைன்ஸ், இதோட இவரோட வரிகள் அப்படின்னு தான் கடைசியில் சொல்கிறார். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது இவரோட வரிகள் அப்படிங்கிற விஷயத்த அவர் முதலே சொல்லிடுறாரு. பட் இருந்தாலும் இப்போ ஓப்பனாக ஒரு சேலஞ்ச் திரு seeman அவர்கள் விட்டுருக்கார். இப்போ தமிழக காவல்துறை இவரை அரெஸ்ட் பண்ணுமா? எதற்காக இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? சாட்டை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, seeman அவர்களை அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. இப்போ உடனே இந்த திமுக ஐடிவிங்கெல்லாம் எப்படி இதை பிரச்சனை பண்ணுறது? சரி, கருணாநிதி அவர்களை திட்டியிருக்காங்க, திட்டுறதுக்கு அவங்க அவங்களுக்கு உரிமை இருக்குது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மொராலிட்டியை கிராஸ் பண்ணக்கூடாது, அதுதான் சட்டத்தில் என்ன சொல்லுது, இது எப்படி அது திருப்பி விடலாம் அப்படிங்கிறதுனால ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அந்த பாட்டில் ரீமிக்ஸ் பண்ண பாட்டில் சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தை ஒன்று இருக்குது. அந்த சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு பட்டியலின ஒரு ஜாதியோட பேர். அதாவது பட்டியலினத்தில் சண்டாளா அப்படிங்கிற ஒரு ஜாதி இருக்குது. அந்த ஜாதி ஒரு மனுஷனை இழிவுபடுத்தும் போது அந்த ஜாதியை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இது ரொம்பவே தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. யார்? உங்களுக்கு பட்டியலின மக்கள் மேலே ரொம்ப அக்கறை இருக்குது. மேக்சிமம் அந்த அறுபத்தி ஆறு பேர் கள்ளக்குறிச்சியில் அந்த விஷச்சாராயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் அருந்தி இறந்தவங்களில் முக்காவாசி ஆட்கள் யார்? பட்டியலினத்தை சார்ந்தவங்க தான். திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தடவை போய் பார்த்தாரா? மணிப்பூருக்கு போகலை, மணிப்பூருக்கு போகலை. இங்கிருந்து ஒரு ஒரு ஹெலிகாப்டர் எடுத்தால் ஒரு half an hour forty minutes நீங்கள் வந்துடலாம் கள்ளக்குறிச்சிக்கு. ஏன் வரல? பட்டியலினத்து மேலே என்ன அக்கறை? மெட்ராஸ் ஹைகோர்ட்டு காரி துப்பி இருக்கு, லிட்ரலி காரி துப்பிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டு வருஷமாகி இன்னுமே உங்களால் வந்து இந்த வேங்க வயலில் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற கேள்வியை அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்கு. உங்களுக்கு என்ன பட்டியலினத்து மேலே அக்கறை? அந்த பட்டியலினத்து மேலாம் அக்கறை இல்லை. சரி, இவ்வளோ அக்கறை இருக்கவங்க திரு கருணாநிதி அவர்களோட பழைய ட்வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் சண்டாளத்தனம் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ ஒருத்தங்களை வந்து தப்பாக பேசும்போது, ஒருத்தங்க பண்ணிருக்கக்கூடிய காரியம் தப்பு அப்படின்னு சொல்லும்போது சண்டாளத்தனம் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலாமா? இப்போ சொல்லுங்கள். இதுக்கு ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு அந்த மூணு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஃபேக்ட் செக் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவரோட பழைய கம்பெனி அந்த யூட்டன். அதுதான். அதாவது சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தை ஒருத்தரை இழிவுபடுத்தும் போது சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, அது பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதின்னு. அப்போ கருணாநிதி பண்ணியிருக்காரு, அதுக்கு என்ன சொல்கிறீங்க? பாட்டு பாடினது அவரை பற்றி தான், அவரே ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்காரு. இதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்போ seeman அவர்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? இப்போ ஒரு கட்சி தலைவரை நீங்கள் போய் அரெஸ்ட் பண்ணுவீங்களா இந்த விஷயத்துக்கு வேண்டி? அப்போ சகிப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லை. திரு சாட்டை அவர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தெலாம் அவருக்கு அரெஸ்ட் பண்ணது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். இது பண்ணவே கூடாது. இந்த விஷயத்துக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா இதை எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகிப்புத்தன்மை இல்லை, உங்களுக்கு கிரிட்டிசிசம் தாங்க முடியல, நீங்கள் ஒழுங்காக கைடு பண்ணப்படலை. இப்போ modi அவர்களை பற்றி அவ்வளோ கிரிட்டிசிசம் பல இடத்துல பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் அவர் டச் பண்ணவே மாட்டார். பல பேர் இன்ஃபேக்ட் பாஜக கொந்தளிப்பாங்க, ஏன் பண்ணுறதில்ல அப்படின்னு. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டும் சரி ஹை கோர்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து சுதந்திரத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, as long as public order, law and order disturb ஆகாத வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் வந்து போலீஸ் ஆக்ஷன் அங்கே எடுக்கக்கூடாது, இல்லை ப்ரிவென்டிவ் டெட்டென்ஷனுக்கு போகக்கூடாது. அதுதான் ஒரு டெமோக்ராட்டிக் அரசுக்கு இருக்கக்கூடிய அழகு. ஸோ இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு கருத்தாக இருக்குது. பல கருத்து வேறுபாடுகள் நமக்கும் சாட்டைக்கும் இருக்கலாம். பல தடவை அவர் திரு annamalai அவர்களையும் modi அவர்களையும் பாஜகவையும் தவறாக விமர்சிச்சிருக்கலாம். ஆனால் இந்த பர்டிகுலர் கேஸில் அவர் அரெஸ்ட் பண்ணது தவறு. இதை நான் மட்டும் சொல்லுங்க, கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்களும் சொல்லியிருக்காரு.
நான் இது ரொம்ப தவறுங்க. நான் சும்மா சும்மா Saataiduraimurugan அவர்களை சும்மா சும்மா கைது பண்ணுறதுல என்ன அர்த்தம்னா, காவல்துறை இந்த வீரத்தை எங்கே காட்டணும்னா, ஒரு பக்கம் தமிழகத்தில் கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேலே காட்டணும். அதையெல்லாம் காட்டாமல் சும்மா Saataiduraimurugan என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் ஒன்று பேசுறாருன்னா திரும்ப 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 வழக்கு போட்டு, குறிப்பாக இந்த Saataiduraimurugan அவர்களை டார்கெட் பண்ணுறது இது நல்லா இல்லைண்ணா, இது ரொம்ப அசிங்கம்.
அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு. கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அப்படியே திமுக காரங்க பார்ப்பாங்களாமா, எல்லாம் பாருங்க ஒரே மோடஸ் ஆப்ரண்டி. திமுக தொண்டன் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா, அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் நாள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனால் திமுக தொண்டனை கொடுத்தோன்னே ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் வந்து Saataiduraimurugan ஐ கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க. இது வாடிக்கையாக இருக்குது. இதை கண்டிப்பது மட்டுமல்ல, காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கணும். எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில் சில பேர் பணிபுரிவாங்க. அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன்.
இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இவனுங்க ஆரம்பிச்சு விட்டதுனால எல்லாருமே இந்த பாட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. திரு இடும்பாவனம் கார்த்திக் அவருமே வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில் ஒரு உறுப்பினர் தான். அவருமே இந்த வரிகளை போட்டு என்ன வரிகள் அப்படிங்கிற அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. ஸோ எல்லாருமே இதை ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிருக்காங்க. யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கும் அந்த சம்பவம். ஆனால் இப்போ வேர்ல்டு லெவலில் இந்த பாட்டை கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்ம உடன்பிறப்புகள் தான். அதே மாடஸ் ஆப்பரண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயோ கருணாநிதியை அசிங்கப்படுத்திட்டார், ஸ்டாலின் அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்பிறப்பு போய் கம்ப்ளைண்ட் பண்ணும். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட்டில் சைன் போடுறதுக்கு முன்னாடி போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கும். எங்க இங்கே ஆம்ஸ்ட்ராங்கோட அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்டெலிஜென்ஸ் டோட்டல் ஃபெயிலியர், இவ்வளோ பெரிய ஒரு பொலிட்டிக்கல் லீடரை போடுறதுக்கு இவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியாமல் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட அந்த பிஆர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, போலீஸ்க்குன்னு ஒரு பிஆர் இருக்கணும். மக்கள் போலீஸை எப்படி பார்க்குறாங்க, ஒரு டிட்டரண்ட் எஃபெக்டாக இருக்காங்களா க்ரைம் மேலே. டிட்டரண்ட் எஃபெக்ட்னா போலீஸ் இருக்காம்பா நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது டிட்டரண்ட் எஃபெக்ட். அப்போ ஒரு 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 தப்பு நடந்துச்சு அதுக்கப்புறம் போய் கைது செய்கிறது அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன், அது வேறு விஷயம். ஆனால் டிட்டரண்ட் எஃபெக்ட்டுங்கிறது இந்த இடத்துல வந்து தப்பு பண்ணோன்னா கையை காலை முடிச்சு போடுவாங்க அப்படிங்கிற பயமே இல்லாமல் போச்சு தானே இங்கே. ஸோ இந்த பல இடத்துல இந்த கிரைம்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பொலிட்டிக்கல் அரெஸ்ட் தேவையா அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வி. இன்னொரு விஷயம் பாருங்களேன், நீங்கள் ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணும்போது இதை பார்த்துருங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்களை திட்டி தேர்தலில் நீ தோற்று தான் போவ, புரட்சித் தலைவரெல்லாம் பேசினா வந்து மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அவ்வளோ ஒரு ஒரு பாசத்தோடு இருக்காங்க. ஆனால் திரு கருணாநிதி அவர்களை திட்டினா அந்த எஃபெக்டோட ஒரு ஒன் பர்சன்ட் இருக்கா அப்படின்னா இல்லை. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி இவங்க ஆட்களே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதாவது சாதாரண பொதுமக்களை நான் சொல்கிறேன், ஒரு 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 பர்செப்ஷன் கிரியேட் ஆகும்ல, எம்ஜிஆரை பற்றி திட்டினா சாதாரண பொதுமக்கள் எப்படி இருப்பாங்க, கருணாநிதி அவர்களை பற்றி திட்டினா நான் எதுவும் சொல்ல விரும்பல, என்ன அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது எல்லாத்த விட ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, இதை வந்து கண்டிச்சிருக்கிறது யாருன்னா Saataiduraimurugan அவர்கள் பேசினதை கண்டிச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயை திறந்தா அப்படின்னு நாரக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. பர்றா அட்மின் வைக்கிற அளவுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்கானுங்க. நாராயணா வசதி தான் போல, அது சரி, மூணு வருஷம் ஆட்சி நடத்தியாச்சு. ஸோ இதுதான் இந்த என்டையர் எபிசோடில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ஒரு நபரை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கைது பண்ணி அவனை டார்ச்சர் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா பழைய கேஸெல்லாம் தோண்டி கூண்டாஸ் போடுறதுக்குண்டான முயற்சி நடக்குமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படியே அங்கிறது குட்டியாக வேற ஒரு அரசியலும் பார்ப்போம். வாய் சும்மா இல்லாமல், எப்படி வாய் சும்மா இல்லாமல் சில விஷயங்களை வந்து இந்த அதிமுக காரங்க பேசுகிறாங்க. முக்கியமாக இந்த ஜெயக்குமார் அவர்கள் பேசி மறுபடியும் புண்ணாக்கிக்கிறார் மனசை சொன்னேன். அதில் என்னென்னா, இந்த ஜெயக்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் திரு annamalai அவர்களை வம்பிழுத்திருக்காரு. கொஞ்சம் கூட டைம் கேப்பெல்லாம் கொடுக்காம ஆமாம், இங்கே இருக்கக்கூடிய பல பேய்களை நான் ஒழிக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் திரு annamalai அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு.
அதாவது எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்போ தற்போது அந்த annamalai வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்போ செல்வ பெருந்தகை மேலே ஏறி போச்சு.
அதிமுக விட்டுட்டுனே அண்ணா, அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான். அதனால் ஒரு ஒரு பேயாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன். அதனால் இத்தனை பேய் இருக்கிறனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது. ஒரு ஒரு பேயாக போய் தான் வரணும். ஏன்னா அந்த பேய்களெல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளைப் போல பீடைகளைப் போல அந்த பேய்களெல்லாம் மக்களை பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை. தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு, தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி இல்லை. காரணம் இந்த பேய் தான். அதனால் இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயாக தொத்திக்கிட்டு வர்றேன். இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேனே, பொறுத்துருங்க. நான் பத்து பேர் வந்து எரிக்கிறாங்கன்னா ஏனே அது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க. கோயம்புத்தூரில் பத்து பேர் வந்தாங்க, திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க. அந்த உருவ பொம்மையை தூக்குறதுக்கு நாலு ஆளுங்க வந்திருக்கிறாங்க, வந்து உருவ பொம்மையை எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணா, நான் செல்வ பெருந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா? இல்லை. அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன். அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை, கைது கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்கிறாரா? அதுவும் பொய். அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் பொய். தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இவ்வளவுதான். இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ்காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமாக நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் என்னை கூப்பிட்டு, அண்ணா இதை பற்றி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, இதைத்தான் அகில இந்திய தலைமையில் தொடர்ந்து சொன்னான், அவர் தலைவராக போட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மெயினாக இந்த சாட்டை மேட்டரில், Saataiduraimurugan அவர்களோட கேஸில் அரெஸ்ட்டுங்கிறது ரொம்பவே தவறான விஷயம். இது வந்து ஒரு கோழைத்தனம், ஒரு ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயம். தமிழக காவல்துறையை எந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு விஷயம். எப்படி இருந்த போலீஸ் ஃபோர்ஸை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் விட்டுருக்காங்க இந்த பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ்னால அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். Ilayabharatham சொந்தங்களுக்கு வணக்கம். இளைய பாரதத்தில் புது முயற்சிகள், விரிவாக்கம் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்களோட ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு நேரடியாக ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு மாதிரியே இன்னொரு பாட்டு இருக்குது, உதயநிதி உதயநிதி அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டையை ரீமிக்ஸ் பண்ணி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே ஸ்டாலின் தான் வராரு, நீச்சல் அடிக்க விட போறாரு அப்படின்னு ஒரு லேடி பேசியிருந்தாங்க. அவங்களையும் பிடிச்சி அரெஸ்ட்லாம் பண்ணிடாதீங்க. இந்நேரம் கருணாநிதி அவர்களோட ஆத்மா மேலேருந்து யோசிச்சிருக்கும், செவனேன்னு இருந்தேன், யார் அந்த போலீஸ் அதிகாரி? இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்ஹிந்த்.